அக்கா பாஸ் பாஸ் ரன்னிங் ரன்னிங் அக்கா போய் போய். ஓகே அம்மா மீனாட்சி அம்மா, அம்மா மீனாட்சி அம்மா முடிஞ்சிருச்சா? அக்கா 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 சரி ஓகே. நம்ம அக்கா நம்ம அக்கா. அடுத்தது அடுத்தது சாங்ஸ் ப்ளே பண்ற தம்பி. பாசா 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 பாசா.
கருமாரியம்மா கத்தியடி காட்டாத காளி தேவி அம்மா, அவ ஆக்கி வச்ச சோத்த நீ மூக்கு முட்டை குடிச்ச, அவ ஊத்தி வச்ச கூழ மூணாவது ருசிக குடிச்ச, அடி சக்கரியே பைரவியே சட்டுன்னு வர தயக்கிறியே, பாரே நீ பாரே அவ கற்பவே.
தம்பி தம்பி அக்கா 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 அக்கா. ஓகே அக்கா கொஞ்சங்க. சரிங்க. அடுத்தது அடுத்தது அக்கா அக்கா உமாக்கா ஒண்ணு இளையாதீங்க. அடுத்தது வந்து பாட்டு வந்து ப்ளே பண்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கக்கா.
புரட்சி பார்க்காத பாளையத்து அம்மா, கண்ணு கண்ணு உருட்டாத கருமாரி அம்மா, கத்தியடி காட்டாத காளி தேவி அம்மா.
ஓகே ஓகே அக்கா அக்கா. அட, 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 அட. அடுத்து அடுத்து அத்தை அத்தை. சரி ஓகேம்மா. சாங் ப்ளே பண்றா டக்குனுக்கா கொஞ்சம் மூவ் பண்ணுக்கா அக்கா, கொஞ்சம் சீக்கிரக்கா குயிக்காக்கா. டைமிங் இல்லக்கா, டைமிங் இல்லை. டைம் டைம் டைம். ஓகே. அடுத்து அடுத்து அடுத்தது அடுத்தது. ஓகே சாங் ப்ளே தம்பி. சாங் பாட்டு போடுறா பாட்டு போடுறா.
வேப்பிலையை இடுப்புல சுத்தி, எங்க இடுப்ப சுத்தி, வெட்டி வெட்டி கோயில சுத்தி, அவன் கோயில சுத்தி, கன்னத்துல அழகுல குத்தி, எம்மா அழகு குத்தி, மாப்புளங்கள் எடுத்த அந்த பாலகி முகத்தை பாரு பாரு எம்மாடி. முத்தப்பழம் உனக்கு தந்தா சுத்தமினும் படையல் வச்சா கட்டு கழுத்தி தாலிய நீ காவு கேட்டு நிக்கிறியே.
அடுத்து அடுத்து அடுத்து.
சக்தி ஒண்ணு இருக்குதுன்னா மற்றவனை மனம் இறங்கு.
ஹலோ ஹலோ ஹலோ. சரி போய் போய் தம்பி தம்பி பாட்டு ப்ளே பண்றா டக்குன்னு போடுறா போடுறா அப்படியே ஒண்ணு ஒண்ணு போடுறா.
பெண்ணினந்தான், அது என்றும் உன்னிடம்தான், வேண்டுவதும் உன்னிடம்தான். அது சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு, மதுரைக்காரி பண்ணு, சத்தியம் பண்ணு. முரண்டு புடிக்காத முண்டக கன்னியம்மா, முறைச்சி பார்க்காத பாளையத்து அம்மா, எம்மா, கள்ளக்கண்ண கத்தியடி காட்டாத காளி தேவி அம்மா.
தம்பி, டேய், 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 முகில, முகில, கொஞ்சம் பாசிட்டிவா யோசனை பண்றா, கொஞ்சம் பாசிட்டிவா வந்து யோசனை பண்றா. அக்கா, இது வந்து அவுட் இல்லக்கா, அது வந்து ரன்னிங்ல வந்து அப்படியே வர சொல்லுங்க. பாட்டு வந்து ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிடுச்சு. இப்ப யாரு வெளியே போனீங்களோ அவங்க வந்து மட்டும் ரன்னிங்ல வந்துருங்க. ஓகேங்களா? அக்கா, இது வந்து பாசிட்டிவ் வந்து இல்லக்கா. அக்கா, வந்துட்டீங்களா? யாரு போனது? வெளியே போனது, அவுட் ஆனது யாரு? அக்கா.